அச்சப்பட்டு ஓட வேண்டாம். ரேபரேலியில் போட்டியிடும் ராகுல் மீது பிரதமர் மோடி விமர்சனம். இந்த விமர்சனம் குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். காங்கிரஸ் முக்கிய தலைவர் ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் ரேபரேலி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனை பாஜக கடுமையாக விமர்சித்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில், அதாவது இன்று வெள்ளிக்கிழமை பேசிய பிரதமர் மோடி, வயநாட்டில் தோற்றுவிடுவோம் என்ற பயத்தால் இளவரசர் போட்டியிட வேறு தொகுதியை தேடிக்கொண்டிருக்கிறார் என நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போது அமேதியிலிருந்து ஓடிப்போய் ரேபரேலியை அவர் தேர்வு செய்துள்ளார். இவர்கள்தான் ஊர் ஊராக சென்று அஞ்சாதீர்கள் என பிரச்சாரம் செய்பவர்கள். நான் அவர்களுக்கு அதையே திருப்பி சொல்கிறேன், அச்சப்பட்டு ஓடாதீர்கள் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் பாஜக தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா தனது சமூக வலைதள பக்கத்தில் இறுதியாக ராகுல் காந்தி அமேதியை கைவிட்டு விட்டார். இதில் ஆச்சரியப்படுவதற்கும் ஏதுமில்லை. தோற்பவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். அமேதியில் வெற்றி பெற முடியாது என்பதை தொகுதியை மாற்றியதன் மூலம் ராகுல் காந்தி நிரூபித்து விட்டார். அப்படி இருக்க இனியும் இந்தியா கூட்டணியில் வாக்குகளை யாரும் வீணடிக்காதீர்கள். மூன்றாவது கட்ட தேர்தல் முதல் என்டிஏ கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு இன்னும் அமோகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ராகுல் காந்தி கூடாரம் பிரியங்கா அரசியலில் பெரிதாக வளர விரும்பவில்லை என்பதை மீண்டும் அப்பட்டமாக உணர்த்தியிருக்கிறது. இந்த சகோதர யுத்தம் இன்னும் எப்படியெல்லாம் உருவெடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு ராகுல் கூடாரத்தால் பிரியங்கா காந்தி மீண்டும் தோற்கடிக்கப்பட்டுள்ளார் என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதாவது நீண்ட எதிர்பார்ப்புக்கு பின்னர் உத்தரப்பிரதேசத்தில் ரேபரேலி வேட்பாளராக ராகுல் காந்தியும் அமேதி வேட்பாளராக KL சர்மாவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் காந்தி குடும்பத்தில் ஆஸ்தான தொகுதிகளாக இருப்பது அமேதி மற்றும் ரேபரேலி. அமேதியில் கடந்த 1967 முதல் காங்கிரஸ் வெற்றி பெற்று வருகிறது. 1980இல் சஞ்சய் காந்தி மூலமாக அமேதி காங்கிரஸ் தலைமையின் குடும்ப தொகுதியாக மாறியது. அதே வருடம் சஞ்சய் காந்திக்கு பின் அங்கு வந்த இடைத்தேர்தலில் ராஜீவ் காந்தி முதன்முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முன்னாள் பிரதமருமான ராஜீவ் காந்தி தொடர்ந்து 1984, 1989, 1991 வரை எம்பியாக இருந்தார். அவரது மறைவால் வந்த இடைத்தேர்தலில் காந்தி குடும்பத்திற்கு நெருக்கமான கேப்டன் சதீஷ் சர்மா போட்டியிட்டு வெற்றியடைந்தார். இதற்கு அடுத்து வந்த 1996 பொதுத் தேர்தலிலும் சர்மா அமேதி எம்பியானார். பிறகு 1998இல் பாஜகவின் சஞ்சய் சிங்குக்கு கைமாறியது அமேதி. அமேதி களத்தில் 1999இல் அப்போதைய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி போட்டியால் மீண்டும் அது காங்கிரஸ் வசமானது. இவர் அடுத்த தேர்தலில் அருகில் உள்ள ரேபரேலிக்கு மாறிவிட அமேதியில் ராகுல் 2004இல் முதன்முறையாக களம் இறங்கினார். அடுத்து வந்த 2009, 2014, 2019 மக்களவைத் தேர்தலிலும் என அமேதியில் 3 முறை தொடர்ந்தார் ராகுல். இதில் 2014 முதல் பாஜக ராகுலை எதிர்த்த மத்திய அமைச்சரான ஸ்மிருதி இரானி 2019இல் ராகுலை தோற்கடித்தார். கடந்த 2002 முதல் அமேதி தொகுதியின் மக்களவை உறுப்பினராக இருந்த ராகுல் காந்தி கேரளாவில் வயநாடு தொகுதியிலும் போட்டியிட்டதால் அங்கு வெற்றி பெற்றதை அடுத்து அவர் மக்களவை உறுப்பினராக தொடர்ந்து இருந்து வருகிறார். ரேபரேலியில் சோனியா காந்தி வெற்றி பெற்றார். தற்போது அவரும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களின் உறுப்பினராக தேர்வாகிவிட்டார். இப்போது ராகுல் காந்தி ரேபரேலியும் களமிறங்குகிறார். அவருக்கு ரேபரேலி வெற்றி மாலை கொடுக்கிறது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும் என்று அச்சப்பட்டு ஓட வேண்டாம். ரேபரேலியில் போட்டியிடும் ராகுல் மீது இது ஒரு மாதிரியான ஒரு விமர்சனத்தை பிரதமர் மோடி வைத்திருக்கிறார். மேலும் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் முக்கிய தலைவர் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். மனு தாக்கலின் போது அவருடன் தாய் சோனியா காந்தி, சகோதரி பிரியங்கா காந்தி, பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வதேரா, காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோர் உடனிருந்தார்கள். முன்னதாக காங்கிரஸ் கட்சியின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இன்று காலை மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் 2024 மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதி வேட்பாளராகவும் அமேதி தொகுதிக்கு கிஷாரி லால் சர்மா வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்று பதிவிடப்பட்டிருந்தது. உத்தரப்பிரதேசத்தில் காந்தி குடும்பத்தின் ஆசான தொகுதிகளாக இருப்பது அமேதி மற்றும் ரேபரேலி. அமேதியில் கடந்த 1967 முதல் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. 1980இல் சஞ்சய் காந்தி மூலமாக அமேதி காங்கிரஸ் தலைமையில் குடும்ப தொகுதியாக மாறியிருக்கிறது. அதே வருடம் சஞ்சய் காந்திக்கு பின் அங்கு வந்த இடைத்தேர்தலில் ராஜீவ் காந்தி முதன்முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. முன்னாள் பிரதமரான ராஜீவ் காந்தி தொடர்ந்து 1984, 1989, 1991 வரை எம்பியாக இருந்தார். அவரது மறைவால் வந்த இடைத்தேர்தலில் காந்தி குடும்பத்துக்கு நெருக்கமான கேப்டன் சதீஷ் சர்மா போட்டியிட்டு வெற்றியடைந்தார். இதற்கு அடுத்து வந்த 1996 பொதுத் தேர்தலிலும் சர்மா அமேதி எம்பியானார். பிறகு 1998இல் பாஜகவின் சஞ்சய் சிங் கைக்கு அது அமேதி மாறியது. அமேதி களத்தில் 1999இல் அப்போதைய காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி போட்டியால் மீண்டும் காங்கிரஸ் வசமானது. அவர் அடுத்த தேர்தலில் அருகில் உள்ள ரேபரேலிக்கு மாறிவிட அமேதியில் ராகுல் 2004இல் முதல் முறையாக களமிறங்கினார். அடுத்து வந்த 2009, 2014, 2019 மக்களவைத் தேர்தலும் என அமேதியில் 3 முறை தொடர்ந்தார் ராகுல். இதில் 2014 முதல் பாஜக ராகுலை எதிர்த்த மத்திய அமைச்சரான ஸ்மிருதி இரானி 2019இல் ராகுலையும் தோற்கடித்திருக்கிறார். கடந்த 2002 முதல் அமேதி தொகுதியின் மக்களவை உறுப்பினராக இருந்த ராகுல் காந்தி கேரளாவின் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டதால் அங்கு வெற்றி பெற்றதை அடுத்து அவர் மக்களவை உறுப்பினராக தொடர்ந்து இருந்து வருகிறார். ரேபரேலியில் சோனியா காந்தி வெற்றி பெற்றார். தற்போது அவரும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவையின் உறுப்பினராக தேர்வாகிவிட்டார். இந்நிலையில் ராகுல் காந்தி ரேபரேலியில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.